பார்க்கிறாரு. EdappadiPalaniswami ஈர்ப்பு சக்தியற்ற பலகீனமான தலைவர்.
ம்.
erode கிழக்குல seeman வந்து 1% இருந்தார்.
ம்.
அப்ப ஐயா EdappadiPalaniswami 30% இருந்தார்.
ம்.
1% seeman வந்து 6.3% போனார். காசு கொடுக்காம, ஓட்டுக்கு ஒரு பைசா கொடுக்காம போனார். இது Senkottaiyan ஆதரவு, மாவட்ட செயலாளர்கள், தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள AIADMK பிரமுகர்கள், கூட்டணி கட்சி பலம் எல்லாம் சேர்ந்து 30% இருந்து 1000 2000 ரூபா ஓட்டுக்கு கொடுத்து EdappadiPalaniswami 5% இழந்துட்டாரு. அப்ப மீண்டும் அந்த மாதிரி இழக்க நேரிடுங்கிறனால தான் Senkottaiyan உக்கு கருத்தையும் கூறி கருத்தையும் மறுத்து ஆற்றல் அசோக்குமார் 23% தான் எடுத்தாருன்னு சொல்லும்போது மணி பேக் அவர் ஜெயிப்பாருன்னு இங்க எத்தனை பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், ஒரு சீட்டு கூட ஐயா EdappadiPalaniswami ஜெயிக்க மாட்டாருன்னு. அரசியல் விமர்சக நண்பர்களே, மணி பேக் என்ன சொன்னீங்க? பணம் இருந்தா ஜெயித்திரலாமா? அவர் 23% ஓட்டு தான் erode கிழக்குல எடுத்தாரு. அவரும் 8.3% எடுத்த seeman கேண்டிடேட்டும் எடப்பாடி கேண்டிடேட்டும் மோதுனா ஈர்ப்பு சக்தி இல்லாத EdappadiPalaniswami ஒரு 6% இழப்பாரு.